வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து, கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில 2025 ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வரத் தொடங்கியுள்ளது.
உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026 வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட 11 வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில் உச்சமாக போகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்லணும். வருடத்தின் ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்கரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாவார். நம்முடைய ராசிக்கு குரு 10ஆம் இடம் வந்து உச்சமாகிறது, ஒரு வகையிலே சிறப்பு. அடுத்தது சிம்மத்தில கேது, கும்பத்தில ராகு இருக்க போறாங்க. வருடத்தின் கடைசியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் இடமாற்றமாகி விடுவார்கள். சனி பகவான் மீன ராசியிலே இருக்கிறார். சனி எந்த மாற்றமும் இல்லை, எந்த இடப்பெயர்ச்சியும் கிடையாது. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். பின்னர் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியிலே பயணிப்பார். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உச்சகுருவின் பார்வையில சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. நெருப்பு ராசியான சிம்மமும் காற்று ராசியான கும்பமும் செயல்பாடு அடைந்திருக்கின்றன. எந்த சுப கிரக பார்வையிலும் இல்லை. எனவே நெருப்பு காற்று சம்பந்தமான பாதிப்புகள் உலகளாவிய அளவில் வர வாய்ப்பு அதிகம். இதுதான் இந்த வருடத்துக்கான கோல் நிலை. துலாம் ராசியை பொறுத்தவரை குரு 11 வருடம் கழித்து இப்போ வந்து கடகத்துல உச்சமாக போகிறார். குரு 10ஆம் இடம் வந்து உச்சமாகிறது, ஒரு வகையிலே சிறப்பு. 6ஆம் அதிபதி உச்சமாகிறதுனால வேலை தேடும், நல்ல வேலை தேடும் மக்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்துக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் சுமை இல்லாமல் உயர்வாக இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு பெற வாய்ப்பு அதிகம். குறிப்பாக ஜூன் 1க்கு பிறகு இதை காணலாம். இந்த வருடம் ஒரு மாற்றம் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கும். இடமாற்றம் வேலைக்காக ஏற்படும். ஒரு நல்ல ஏற்றம், வளர்ச்சி உண்டாகும். பொருளாதார ரீதியாக இந்த வருடம் ஓரளவுக்கு நிலையான வருமானம் தரும். தன இலாபம் சிறப்பாக இருக்கும். கடன் சிந்தனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் 6இல் இருக்கும் சனி கடன் பிரச்சனையில் இருந்து வெளியே வர உதவும். நீங்கள் ஏற்கனவே கடன் பிரச்சனையில் இருக்கினால் அது தீர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. பொருளாதார சிரமத்தில் இருந்தால் அதிலிருந்து வெளியேற உதவும். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி கிடைக்கும். 7ஆம் இடம் பெருசாக பாதிக்கப்படவில்லை.
குரு வந்து உச்சமாக இருப்பதால் ஜூன் 1க்கு பிறகு நிறைய பேருக்கு திருமண முயற்சிகளில் சுப செய்தி கிடைக்கும். தாமதம் தடைகள் நீங்கி திருமண முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். திருமண வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் இல்லை. வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக இருக்கும். பிரிந்தவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சலும் பிரச்சனையும் சரியாகும். நண்பர்கள் மூலம் சிலர் உதவியை வழங்குவார்கள். இது ஒரு சாதகமான அம்சம். குழந்தை பாக்கியம் மே மாதத்தில் சுப செய்திகள் அதிகம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் பிறகு சுப செய்திகள் கிடைக்கலாம். மே மாதத்திற்கு பிறகு நிறைய தடை அமைப்புகள் நீங்கும். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். குரு 2ஆம் இடத்துல பார்வை வைத்திருக்கிறார். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் பெண்கள் மூலம் நடக்கும். இல்லத்தரசிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளுக்கு சமாளிக்க நீங்கள் நல்ல வழியில் இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்தால் நல்லது. இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைய சுபத்துவத்தை உறுதி செய்கிறது. எல்லாமே நிம்மதியாக நகர்த்த வாய்ப்பு கிடைக்கும். செலவு வீணாக வராது, சுபமாக மாத்திக்கலாம். செலவு தொடர்ச்சியாக இருந்தாலும் அந்த செலவுக்கே அர்த்தம் இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், வணிகம், அதாவது பிசினஸ் செய்பவர்களுக்காக வணிகத்தில் சில தொந்தரவுகள் இருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நிலையான அமைப்பை கொடுக்கும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி பெரிய முதலீடு எடுத்தால் ஆபத்து இருக்கலாம். தொடர்ச்சியான செலவுகள் இருக்கும். இதனால கையில சுழற்சி வருமானம் இருப்பினும் செலவு கூடுகிறது. முதுகு வலி, இடுப்பு பிரச்சனைகள் அதிகம் வர வாய்ப்பு. வைரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இதயம் சம்பந்தமான பாதிப்பு இருந்தால் கவனமாக இருங்கள். கணுக்கால் பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படலாம். இல்லத்தரசிகளின் உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ உடம்பை சாதாரணமாக எடுத்துக்காமல் ஓய்வு எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வு தேவை. குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவையான வருடமாகும். பிள்ளைகளோடு முரண்பாடுகள் உருவாக வாய்ப்பு. அவர்களுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் கவனம். பூர்வீக சொத்துக்களில் சில தொந்தரவுகள் வரும். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பங்காளியோடு பிரச்சனை ஏற்படலாம். புத்தி தெளிவு குறைவாக இருக்கும். 5இல் இருக்கும் ராகு காரணம். ஆகவே அவசர முடிவுகள் எடுப்பது தவிர்க்க வேண்டும். மனதில் தாக்கம், இயக்கம், கவலை உண்டாகும். காதல் உறவு, காதலுக்கான உறவுகளில் மன உளைச்சல் அதிகமாயிருக்கும். காதல் உறவுகளில் குழப்பம் உண்டாகும். இது திருமணமாகும் இல்லையா என குழப்பங்கள் நிறைய உருவாகும். நிதானமாக நடத்துங்கள். இந்த வருஷத்துல மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஜூன் மாதம் வரைக்கும், குறிப்பா மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் படிப்பில் அதிகமான கவனத்தோடு இருந்துக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த வருடம் எதை வழிபட்டா பலன் அதிகமா இருக்கும் என்றால், முதலாவதாக குலதெய்வ வழிபாடு. தடை தாமதம் வரும். அதனால குலதெய்வ அருளை பெறுவது ரொம்ப அவசியம். இரண்டாவதாக திருநள்ளாறு போய் சனி பகவானை வணங்குவது சிறப்பு. சனிக்கிழமை திருநள்ளாறு போய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். எனக்கு இருந்த குறைகள் நீங்கிடணும் என்று வேண்டிக்கோங்க. இந்த வருடம் சிவன் வழிபாடு மிகப்பெரிய பரிகாரம். குறைபாடுகள், பூர்வீக பிரச்சனை, ராகு கேது சோதனைகள் அனைத்தையும் சரி பண்ணும். கடைசியாக காலையில எழுந்து குளித்து காகத்துக்கு உணவு வைக்குதல் போன்ற கருணை செயற்பாடுகள், வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு போடுதல் குணமாக இருக்கும். இவையெல்லாம் புண்ணியமும் சுப பலன்களையும் கொடுக்கும்.
இத்தகைய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை செய்தால் இந்த வருடம் மேலும் சுபமாய் அமையும்.
இந்த ஆண்டு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய திசை திருப்பமான ஆண்டாக அமைய வேண்டும். எல்லாரும் முதல்ல உறுதி ஏற்போம். உறுதி ஏற்றுக்கொள்வதுங்கிறது முதல் விஷயம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வரணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், புத்தாண்டெல்லாம் நிறைய பேர் உறுதி எடுத்துப்பாங்க, நாளையிலேருந்து இந்த காரியம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்படி எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே 2026 நாளையிலிருந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தயவு செய்து முடிவு எடுக்காதீங்க. காரணம் என்னன்னா அதை நம்மளால நிறைவேற்ற முடியாது. காலத்தின் பால் நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தோத்துருத்துனா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தன்னுடைய கட்சி தோத்த பிறகு மக்களுடைய எண்ணத்திற்கு வாக்குகளுக்கு மதிப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க என்ன செலக்ட் பண்ணல, நான் ஏதோ என்கிட்ட மிஸ்டேக் இருக்கு, இல்ல அவங்களுக்கு புரியாம என்ன பண்ணிட்டாங்கன்னா எதிராளியை ஜெயிக்க வச்சிருக்காங்க, அது என்னன்னு எனக்கு தெரியலன்னு இவங்க இப்படி ஒன்று சொல்லிடுவாங்க. இப்ப நாம என்ன பண்ணணும்னா, நம்ம முதல்ல இந்த 2026 நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிற முதல் விஷயம் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள போகிறோம். ஆனா உறுதிமொழியில என்னன்னா, நாளைக்கு நான் மாறிடுவேன், 2026 ஆரம்பம் 1ஆம் தேதியிலிருந்து நான் இப்படி நடந்துக்க போறேன், இல்ல திடீர்னு ஒரு 3 மாசம் போய் மார்ச் மாசத்துல இருந்து நான் இப்படி நடந்து கொள்ள போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதமான உறுதிமொழியும் எடுத்துக்காதீங்க. இது மனுஷனுக்கும் உறுதிமொழிக்கும் ஒரு காம்போவே வராது, ஒரு கம்பைன் ஏற்படாது. புரியுதுங்களா? அப்ப நம்ம மனித பிறவி எடுத்திருக்கிறோம், நாமெல்லாம் அப்பப்போ உறுதிமொழியை மாறிதான் செயல்படணும். மென்டல் டார்ச்சர் ஆயிடும். உறுதிமொழி 2026 யாருமே உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதாவது உறுதிமொழி ஏற்றுக்கணும் எப்படின்னா, சபதம்ங்கிறது வேற, நான் இதை செய்ய மாட்டேன்னு நினைச்சு ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடாது. அப்ப உறுதிமொழி என்னன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம். என்னோட வாழ்க்கையில நான் வீடு கட்டணும், இந்த வருஷத்துல நான் என்னென்ன செய்யணும், என்ன தேவையோ, ஜனவரி மாசம் எனக்கு இது நடக்கணும், பிராக்டிக்கலா திங்க் பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது இந்த மாத்திக்கிறேன், என்ன மாத்திக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், நான் இன்னும் கரெக்ட் ஆயிடுறேன் அப்படிங்கிற உறுதிமொழியை யாருமே எடுத்துறாதீங்க. 2026 மட்டும் இல்லை, எந்த வருஷமும் நமக்கு செட் ஆகாது. இதுலதான் நம்ம நிறைய பேர் அடி வாங்குறோம். நிறைய பேர் பின்வாங்குறதுக்கே காரணம் தான். சார் நான் ரொம்ப முடிவு பண்ணேன் சார், டயட்ல இருக்கணும்னு நினைச்சேன் சார், முடியல. நான் சுகரு மில்க்கு இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் பேசினாங்க, அதை வச்சு நானும் முடிவு பண்ணேன், வாய்ப்பு இல்லை. இப்ப நம்மள என்ன பண்ணணும்னா நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகாது, அதுதான் நம்மளுடைய மனநிலை. அப்ப நம்ம இப்ப என்னதான் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளா இந்த 12 மாசம் முடிஞ்ச இந்த ஒவ்வொரு மாசம் எனக்கு இதெல்லாம் நடத்திக்க போறேன், இதுக்கு நான் வந்து முயற்சி பண்றேன், இதுதான் என்னுடைய கனவு. நான் இப்போ ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த வருஷத்துல அதான் என்னோட கனவு. நான் முதல்ல நீட் எக்ஸாம்ல நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ண நினைக்கிறேன்னா அதான் என்னுடைய கனவு. நான் வந்து ஒரு வேலையில வந்து என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாரும் கௌரவமா இருக்கிற அளவுக்கு நடக்கணும்னு நினைக்கிறேன்னா அதான் என் கனவு. நான் ஒரு கார் 4 வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா அதான் என் கனவு. சார் ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் ஆகல சார், ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் சார், இந்த வருஷத்துல எனக்கு கல்யாணம் ஆகணும் சார், இதான் என்னோட கனவு. சார் எனக்கு இன்னும் குழந்தையே இல்லை சார், குழந்தை பாக்கியம், இதான் என் கனவு. சார் தொழில் ஏதாவது ஒன்று வைக்கணும் சார், நான் ஆசைப்படுறேன், அதுக்கு ஏதாவது வளர்த்துக்கிறேன், இதான் என் கனவு. ஸோ இது மாதிரி கனவுகளை முடிவு பண்ணுங்க. ஆனா எக்காரணம் கொண்டு இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல நம்ம முடிவு பண்ணக்கூடாது, இந்த வருஷத்திலே முடிவு பண்ணக்கூடாது. என்னன்னா நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க.
அதில் தான் நம்ம என்ன பண்றோம், பின்வாங்குறோம், உடைகிறோம், வருத்தப்படுறோம். அப்ப நம்ம ஏதோ அறிக்கையா கூட 4 பேருக்கு முன்னாடி சொல்லிடுறோம், அதை செயல்படுத்த முடியல. அதை பார்த்து நம்ம என்ன பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க. நம்ம அதனால நடந்துக்க முடியல. அதனால மனம் உடைஞ்சு வருத்தப்பட்டு நம்ம எந்த விஷயத்துக்கு தள்ளக்கூடாதோ அதில் கூட தள்ளப்பட்டுறோம். சில பேர் முடிவு பண்ணுவாங்க, நான் இந்த வருஷம் கடனே வாங்க மாட்டேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் வேஸ்ட், அப்பெல்லாம் யோசிக்கவே கூடாது. ஓகேவா? அதனால ரொம்ப ப்ரிப்பேரா நம்ம இந்த வருஷத்தை முடிவு பண்றோம். இந்த வருஷத்துல உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போறீங்க. அன்பு மிகு பாசமிகு துளாராசிக்காரர்கள். இந்த போஸ்ட் கார்டில் லெட்டர் எழுதும் போது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அப்படிதான் எழுதுவாங்க, அன்புள்ள அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்பெல்லாம் அன்பு இருந்தது, அதனால அன்புள்ள அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கெல்லாம் அன்பு இல்லைங்கிறத விட கார்டு இல்லை, லெட்டருக்கு கார்டு வந்து கிடையாது. இங்கிலாந்து கவர்னு ஒன்று இருக்கும், இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, பழைய காலங்கள் உள்ளவங்களுக்கு தெரியும். போஸ்ட் கார்டு மஞ்சள் கலரில் இருக்கும், சந்தன கலரில் அப்புறம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எழுதும் போதே அன்புள்ளன்னு எழுதுவான். இப்போல்லாம் அன்புள்ளெல்லாம் கிடையவே கிடையாது, ஹாய் ஹாய் அப்படி ஆயிடுச்சு. இந்த அன்பு உள்ள அப்படிங்கிற வார்த்தையை துளாராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா அன்புள்ள மனிதர்களை சந்திக்க போறீங்க. அன்புள்ள மனிதர்கள், அன்புள்ள விஷயங்கள், உங்களோட லவ்வோட ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் இந்த வருஷத்துல கண்டிப்பா துளாராசிக்காரர்கள் சந்திக்க போறீங்க. லவ் ஆல் சர்வ் ஆல், எல்லாரையும் விரும்புவோம், எல்லாருக்கும் உதவி செய்வோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீம்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. என்னெல்லாம் ட்ரீம் வச்சிருக்கீங்க ஏதாவது சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, மைண்ட்ல அப்படியே ஏத்துங்க. எஸ், அந்த ட்ரீம் சக்சஸ் ஆகும். ரைட்டு, ரெண்டாவது ட்ரீம் சக்சஸ் ஆகும். மூணாவது ட்ரீம் என்ன நினைச்சிருக்கீங்க சொல்லுங்க, நினைங்க, சொல்லுங்க, அதை வாயால சொல்லுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்கும் போது நீங்க பதிலா அதை நீங்க வெளியில சொல்லுங்க. நீங்க எங்க பார்த்துட்டு இருக்கீங்களோ, எங்க உட்காந்துருக்கீங்களோ, பஸ்ல போயிட்டு இருக்கீங்களோ, அப்போ கூட நீங்க வாயிலிருந்து சொல்லுங்க, தப்பு இல்லை. அப்போ நடக்க ஆரம்பிக்கும், நம்ம கனெக்ட் ஆகும். நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓகே, கண்டிப்பா வெளிநாடு யோகம் ஏற்படும். சார் கல்யாணம் பண்ணிக்கணும் சார், என் குடும்பத்தில் உள்ளவங்க என் கல்யாணத்துக்கு பயங்கர எதிர்பார்க்கிறாங்க, எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே என் குடும்பத்தில் உள்ள இது ஒரு பக்கம், அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை அமையும். சில பேர் சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் உள்ளவங்க எனக்கு நல்ல வாழ்க்கைங்கிற பேர்ல ஒரு கெட்டதை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க சார், அதனால சீரழிஞ்சு போயிட்டு இருக்கிறேன், என் கல்யாண வாழ்க்கை வீணா போய் நிக்குது, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, சொல்ல முடியாம மெல்லவும் முடியாம திணறிட்டு கிடக்கிறேன் சார்னுவாங்க. அவங்களுக்கு ஒரு குட் டைம். ஒண்ணு டைவர்ஸ் ஆகும், இல்லைன்னா விலகி வருவீங்க, இல்லைன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது, நாமளே புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க ஆரம்பிச்சிருவோம். புளி அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை உண்டு, எள்ளு அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை உண்டு இல்லையா? புளிய புழிஞ்சா என்ன வருமா? வராது. எள்ளை புழிஞ்சா என்ன வரும்? எள்ளு சின்னதா இருக்கே, அதை நிறைய வச்சு நல்ல ஒரு அமுக்கி அடிச்சு இடிச்சு புளியிரும், என்ன வருது? புளியில என்ன வருமா? எங்க அது புளி என்னன்னு இருக்கா? இல்ல. அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்கு. இந்த தன்மையை தெரியாம நாம தான் பழகிட்டு இருந்திருக்கிறோம். இது துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அழகா புரிய வந்துடும். சரி, நம்ம எல்லாமே இந்த உலகத்துல தற்காலிகமாக வாழ்றோம், தற்காலிக மனிதர்களோட பழகிறோம், தற்காலிகமான விஷயங்கள் இருக்கிறோம் அப்படின்னு துளாராசி ரொம்ப தெளிவா முடிவெடுக்கக்கூடிய நேரம். அதனால வந்து எந்த விஷயத்திலையும் அகலக்கால் வைக்கிறேன்னா நினைக்காதீங்க, ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. கடவுள் நினைக்க வைக்கிறார் உங்களை, நீங்க நடத்துறீங்க.
நீங்க செய்யறது கரெக்ட், கடவுள் வந்து உங்களை கரெக்டாக தான் கொண்டு போறாரு. ஆனா மத்தவங்க உங்களை சொதப்புவாங்க, நீ தப்பா போற, நீ கீழே விழுந்துருவ, நீ வீணா போயிடுவ, நீ உருப்படாம போயிடுவ, உன் சம்பாத்தியத்தில் என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன் அப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. எவன்கிட்டையும் கொடுத்துடாதீங்க, மாட்டிப்பீங்க. இடமாற்றங்கள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திங்கிங், ஓன் திங்கிங் உங்களுக்கு லாபம், முழு வெற்றி. எந்த துறையில இருந்தாலும் நீங்க சக்சஸா வர போறீங்க. அந்த துறையில நீ என்ன எதிர்பார்க்கறாங்களோ மத்தவங்க அதை நீங்க கொடுக்க போறீங்க. இவ்வளவு கான்பிடன்ட் லெவலை ஏத்துங்க. என்ன காரணம்? யாரு நம்மளை வந்து என்ன பண்ண போறாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. நான் அதாவது கோபமே பட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. கோபம் வந்ததுன்னா பத்திரகாளியா மாறிடணும், அசுரனா மாறிடணும். ஒண்ணு என்ன நடக்குதுன்னு தெரியாது, துவம்சம் தான், முடிஞ்சு போச்சு. அன்பா பேசுற வரைக்கும் தான் வேய் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, எல்லா ஆட்டமும் காலி ஆயிடும். நம்ம ஏங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்றது கிடையாது. வேணா ஏஐ வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஏங்கிற வார்த்தையை துளாராசி யூஸ் பண்றது இல்ல, யூஸ் பண்ண வச்சிட போறாங்க இந்த வருஷத்துல. அதனால ஒரு கட்டம் பொறுமையா இருங்க. முடியலன்னா அடிச்சுக்கு நொறுக்கிடுங்க, அதான் பிளான். சும்மாலாம் வளைஞ்சு கொடுக்குறோம் வளைஞ்சு கொடுக்குறோம், நம்ம நிமிராம இருந்துகிட்டு இருக்கிறோம். எத்தனை காலத்துக்கு இது? இது எத்தனை காலத்துக்கு இப்படி போறது? அது அப்படி நம்ம நிமிர்ந்தாதான் அரசியல்ல பெரிய ஆள் ஆகலாம், கலைத்துறையில பெரிய ஆள் ஆகலாம். யோகமே உங்களை சுத்தி இருக்குங்க. உங்களை நம்பி அவங்க வாழுது. ஒரு நாள் துளாராசி ஒரு குடும்பத்தில் இல்லைன்னா அந்த குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். எஸ், இது கான்பிடண்டா சொல்றேன். ஒரு மண்ணும் தெரியாது மற்றவங்களுக்குலாம், ஒரு மண்ணும் தெரியாது. அவங்க குடும்பத்தில் உள்ளவனா அவ்வளவுதான், நக்கின்னு போக வேண்டியதான். என்ன போறோம், எங்க போறோம், என்ன செய்யறது? டாக்டர்கிட்ட போனாலே துளாராசி பக்கத்துல இருந்து சொல்லணும். நீங்க எந்த யாராவது உங்க குடும்பத்தை அழைச்சிட்டு போங்க, டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் நிப்பாட்டுங்க. நீங்க தான் சொல்லணும் டாக்டர்கிட்ட என்ன அவருக்கு என்ன செய்யுது அப்படின்னு. அவர் உங்களை பார்ப்பார், இல்ல இந்த அம்மா உங்களை பார்க்கும். சும்மா பேச்சுக்கு தான் சண்டை போடுறது, மற்றவங்க எல்லாம் தான் செய்வாங்க. துளாராசியை பார்த்தாலே எல்லாரும் சண்டை போடுறதுக்கு தான் வருவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் நடத்தணும்னா கால் வந்து விழுந்துருவாங்க. பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க, மனசை போட்டு குழப்பிக்காது. இந்த வருஷத்துல மனத்தெளிவு இருக்கணும், அடிச்சு நொறுக்கணும். ஆமா, மருந்து செலவு கொஞ்சம் அதிகரிக்கும், உடம்ப பார்த்து. அதனால பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஏதாவது கமிட்மெண்ட் ஆயிட்டாதீங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த துளாராசிக்கு இறக்க குணம். அதனால என்ன ஆகுதுன்னா கமிட்மெண்ட் தானா போய் இவர்கள் பாராட்டுவாங்கன்னு போறது கிடையாது, அவங்களுக்காக நான் செய்யறேன் அப்படின்ட்டு இறங்குவீங்க, அங்கதான் சிக்காயிடுவீங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. துளாராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம். சில சிறப்பான சந்தர்ப்பங்கள், சிறப்பான தகவல்கள் உங்களுக்கு. சார் எனக்கு ஒரு இல்லற வாழ்க்கையை சக்சஸ் ஆகல சார் அப்படின்னா இல்லற வாழ்க்கை சக்சஸ் ஆகிறதுக்கு இந்த வருஷத்துல நல்ல வாய்ப்பு உண்டு. ஆக துளாராசிக்காரர்களுடைய கருத்துக்கள் 4 பேருக்கு தெரிய வரும், உங்களுடைய கருத்துக்கள் மேம்படும். ரொம்ப குட்டான டைம் துளாராசிக்கு. இந்த வருஷத்தை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணுங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.